நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைங்க, அதுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை குழுவை நாங்க அமைக்கிறோம், அந்த குழு இந்த சிபிஐ விசாரணையை கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. அதை கேட்டதுல இருந்து தவெகவுடைய தொண்டர்கள் மகிழ்ச்சியினுடைய உச்சத்துல இருக்கிறாங்க. தாங்கள் வந்து வென்று விட்டதாக, நீதி தமக்கு கிடைத்து விட்டதாக ஆதவர்ஜுனா கூட பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. 16 நாள் காரியம் முடிகிற வரைக்கும் வாயே திறக்க மாட்டேன், ஏன்னா அவ்வளவு துக்கத்துல இருக்கும், துக்கம் தொண்டையை அடைக்குது அப்படின்னு சொன்ன ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேற்று வாய் திறந்து பேசி இருக்கிறாரு. ஒரு பக்கம் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி அவருடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. உண்மையிலுமே நீதி கிடைத்து விட்டதா? கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு யார் காரணம் அப்படிங்கிறத சிபிஐ விசாரிச்சு முடிச்சிருமா? அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்துருமா? இதுல நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கின்ற சில தவிட்டு தற்குறிகள் அங்கிட்டு இங்கிட்டு குறுக்க மறுக்க ஓடுறாங்க. உண்மையிலுமே சிபிஐ சரியான நடைமுறையா? நீதிமன்றம் கொடுத்திருக்கிற உத்தரவு நியாயமானதா? அனைத்துலகும் அசுரனின் வணக்கம். இங்க சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. அஸ்ரா கார்கே தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் அருணா ஜெகதீசன் தலைமையில வந்து ஒரு விசாரணை ஆணையத்தையும் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அமைச்சிருந்தாங்க. கரூர் கூட்ட நெரிசல் சம்பந்தமாக யார் இதுல உண்மையிலுமே குற்றம் செய்தார்கள்? ஒரு பக்கம் அரசினுடைய அதிகாரிகள் செஞ்சாங்கன்னு தவெக குற்றம் சாட்டுது, அரசே செஞ்சது, செந்தில் பாலாஜி அவர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்குது, ரவுடிகளை உள்ள இறக்கிட்டாங்க, கட்டையை வச்சு அடிச்சாங்க, கழுத்தை நெரிச்சு கொன்னாங்க, வயிற்றுல வந்து கத்தியை வச்சு கீறினாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை தவெக தரப்புல சொன்னாங்க. இன்னொரு பக்கம் அரசாங்கம் விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததுதான் காரணம், நாங்கள் அனுமதி கொடுத்தது வேற நேரம், அவர் 12 மணிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தாரு அப்படின்னு அரசு தரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டினாங்க. விசாரணை ஒரு பக்கம் தொடங்கி போய்கிட்டு இருக்கும் பொழுது இதை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து வழக்கு பதிவு செய்கிறோம் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்கல, அவங்க வந்து புகாரும் கொடுக்கல, அவங்க மனுவில் கையெழுத்தும் போடல, ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் நடுவுல உச்சநீதிமன்றம் இதை விசாரித்து அரசு அதிகாரிகள், நேற்று உச்சநீதிமன்றம் சொன்னதுல மிக முக்கியமான குறிப்பு, அரசு அதிகாரிகள் பேட்டி கொடுக்கறத பார்க்கும் பொழுது இதுல ஏதோ குற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்தி இதுல தெளிவான விசாரணை வேணும், இது மக்களுடைய அடிப்படை உரிமை, அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொண்டு இந்த வழக்கை யாரு போட்டிருந்தாலும் பொது நலன் கருதி பொதுமக்களுடைய பார்வைக்கு இதை கொண்டு போகணுங்கிறதுனால வெளிப்படையான விசாரணை வேணும் அப்படிங்கிறதுக்காக சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் உத்தரவிடுகிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்றாங்க. ஒரு பக்கம் வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வழக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கும் பொழுது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டிய அவசியம் இல்லை, வழக்கு விசாரணையினுடைய போக்கு ஒரு சாராரா போகுது, வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அதுல குளறுபடிகள் வருது, சாட்சியங்கள் மிரட்டப்படுறாங்க, இங்க அரசு தரப்புல வந்து சில மிரட்டல்கள் கொடுக்கப்படுது அப்படின்னா இதை வந்து சிபிஐக்கு மாத்தலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. விசாரணை இப்பதான் தொடங்கி இருக்கு. தொடக்க கட்டத்திலே இதை கொண்டு போய் சிபிஐ கிட்ட கொடுக்கறது ஏற்புடையதல்ல, அது வந்து வழக்கினுடைய போக்கை மாத்திரும்னு ஒரு பக்கம் வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தவெக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இங்கு மாநில அரசு நடத்துச்சுன்னா, இப்ப அஸ்ரா கார்கே அப்படிங்கிறவரு என்ன இருந்தாலும் தமிழ்நாடு காவல்துறையில இருக்கிறாரு, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவர், அவர் தலைமையில் நடக்கிற விசாரணையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர் கட்டாயம் அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் செயல்படுவாரு அப்படின்னு இவர்கள் சொல்றாங்க தவெக தரப்புல. அதே போல அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு குழுவை போட்டு அந்த குழு விசாரணை நடத்தணும்னு சொல்றீங்க, அருணா ஜெகதீசன் குழு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற வாதத்தை தவெக வைக்குது. தவெக சிபிஐ விசாரணை கேட்டு நீதிமன்றத்துக்கு போகல. உச்ச நீதிமன்றத்தில் அவங்க ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில இந்த விசாரணையை நடத்தணும் அப்படின்னு தான் தாக்கல் செய்ய போறாங்க. சிபிஐ கேட்டது யாரு அப்படின்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞர். அவர் தான் வந்து இதுல வாண்டடா வண்டியில ஏறி நான் எப்படியும் வந்து சிபிஐ விசாரணை கேட்டே தீருவேன் அப்படின்னு அவர் தாக்கல் செய்த மனுவுக்காகத்தான் சிபிஐ விசாரணை கொடுக்கப்பட்டதாக சமூக வலைதளங்கள்ல நேற்று சொல்றாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருக்கிற ஒரு குழந்தையினுடைய தகப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவர் குழந்தையை கைவிட்டுட்டே போயிட்டாரு. அவர் குழந்தையினுடைய வயசையே தப்பா சொல்றாரு. கல்யாணம் ஆகியே 10 வருஷம் தான் ஆகுது, அவர் பிள்ளைக்கு வந்து 13 வயசு அப்படின்னு சொல்லி அங்க மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் இந்த குடும்பத்துக்கும் இந்த குழந்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி காட்சிகள்லாம் வெளிவந்துச்சு. இன்னொரு பக்கம் மனைவியை குழந்தைகளை இறந்தவர் வந்து நான் வந்து போடவே இல்லை, நான் வந்து ஒரு கையெழுத்து கேட்டாங்க, அது அதிமுக பிரமுகர் கேட்டாரு, அதனால நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன், ஆனா உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் ஒரு தரப்பு சொல்றாரு. இந்த தரப்பு நியாயங்களை, இந்த தரப்பு வாதங்களை பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து நாங்க சிபிஐ விசாரணை கோரல அப்படிங்கிற இந்த இதை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் எப்ப கொண்டு போய் கொடுத்துருக்கணும்? நேற்று தீர்ப்புன்னு சொல்லிட்டாங்க. நேற்று காலையில தான் நோட்டிபிகேஷன் தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருக்கிறவங்க அவங்க மனுவே தாக்கல் பண்ணலன்னு சொல்றாங்க. ஏமாத்தி போர்ஜரி பண்ணி இதை வந்து அரசாங்கத்தை ஏமாற்றியது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்துக்கே விபூதி அடிக்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்தை ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நேற்று காலையில தான் அரசாங்கம் போய் சொல்லுது. அரசாங்கத்துக்கு நேற்று காலையில தான் தெரியுமா? அரசாங்கத்துக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்க வேண்டாமா? காவல்துறை, உளவுத்துறை, இவ்வளவு பெரிய அமைப்பு வச்சிருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசு, அதுவும் தவெகவை வீழ்த்தியே தீருவேன்னு ஒத்த காலில் நிற்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக உடன்பிறப்புகள், உங்களுடைய வழக்கறிஞர் வில்சனுங்க, அவர் போய் வாதாடி இதுவரைக்கும் எந்த வழக்குலையும் தோத்ததே கிடையாதுங்க. கலைஞர் கருணாநிதிக்கு கடைசி கடைசியா புதைக்கிறதுக்கு இடம் வாங்கி கொடுத்தது கூட இந்த வில்சன் தாங்க. இவரு தாங்க எங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறவர். இவர் உச்சநீதிமன்றத்தில் போய் வாதாடினார்னா அந்த வழக்கு இது வரைக்கும் பின்னடைவை சந்திச்சதே இல்லை அப்படின்னு வில்சனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற நீங்க இதை முன்கூட்டியே கொண்டு போய் சேர்த்திருக்கணுமா இல்லையா? இதுலதான் இருக்குது நாடக அரசியல்.
திமுகவும் தவெகவுக்கும் போட்டி, இங்க DMK வெர்சஸ் டிவிகே அப்படின்னு சொல்றாங்கன்னா சும்மா எல்லாம் சொல்லல. நாடகம் போடுறதுல நீ சிறந்தவனா நான் சிறந்தவனா, ரெண்டு பேருக்கும் அதுதான் போட்டி. இங்க தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சில வழக்குகளை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு இவங்களே முன்னுதாரணமா நிக்கிறாங்க. எந்த மாதிரி வழக்குகள் அப்படின்னா, இப்ப சமீபத்தில் நடந்த அஜித் குமாரனுடைய காவல் நிலைய மரணம், அந்த வழக்குல காவல்துறையே குற்றவாளியா இருக்கும் பொழுது காவல்துறையே விசாரிச்சா அது சரி வராது அப்படிங்கிறதுனால இதை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கமே உத்தரவிட்டு அது சிபிஐக்கு மாத்துச்சு. அதே போல ஸ்டெர்லைட் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம், அதுல தவறு செய்தது காவலர்கள் தான். அப்ப காவல்துறையை எதிர்த்து காவல்துறையை விசாரிச்சா நல்லா இருக்காது அப்படின்னு அன்னைக்கு சிபிஐ கோரினது யாரு? இதே திமுக தான். அன்னைக்கெல்லாம் திமுக சிபிஐ கோரிட்டு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் பொழுது ஏன் இன்னைக்கு நீங்க வந்து வேணாங்கிறீங்க? இப்ப சிபிஐ வழக்குகளை திமுக எத்தனையோ தடவை கேட்டிருக்கு. எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் பல முறை எதுக்கு எடுத்தாலும் இதை சிபிஐக்கு மாத்திருங்க, இதை சிபிஐ வழக்குக்கு மாத்திருங்க, இதை வந்து இங்க தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரிக்காது. அது ஆட்சியில இல்லாத போது, ஆட்சியில இருக்கும் பொழுது அஜித்குமார் வழக்கை நீங்க உடனடியாக சிபிஐக்கு மாத்துனீங்க. அப்ப தவெகவினுடைய இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துறதுல திமுகவுக்கு என்ன பிரச்சனை? சிபிஐக்கு மாத்த வேணான்னு சொல்லி நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் முன் வச்சிருக்கலாம். இப்ப இன்னைக்கு வழக்கறிஞர் எல்லாம் சொல்றாங்கல்ல, இது ஆரம்ப கட்டத்துல தாங்க இருக்கு விசாரணை, அதுக்குள்ள ஏங்க இதை வந்து சிபிஐக்கு மாத்தணும்? இந்த வாதத்தை கூட தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்து வைக்கல. அப்ப அதுக்கு பேர் தான் அண்டர் கிரவுண்ட் பேக்கரி டீலிங். திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஏதோ ஒரு இடத்துல சமரசம் செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த வழக்கை வெளிப்படையாக எதிர்க்காம மூடி மறைச்சு கடைசி நேரத்தில் போய் இவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து வழக்கே கொடுக்கல, அவங்க வந்து பொய்யா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லிருச்சு, நாங்க வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு பொதுநல வழக்காக பாஜகவை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் போட்டிருக்காரு, அந்த வழக்கை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குது, உச்சநீதிமன்றம் எந்த பாரபட்சமும் பார்க்கல அப்படிங்கிறத நாம நம்புவோம். இதை வந்து பொதுவாக இதை மக்களுக்கு அறியப்படுத்தணும், அங்க என்ன நடந்திருக்குங்கிறது மக்களுக்கு தெரியணும்லங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த உச்சநீதிமன்றத்துல ஏற்கனவே தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ச்சியாக கொல்லப்படுறாங்க, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதுவரை எல்லை இருக்கு, இந்த வழக்கையெல்லாம் விசாரிப்பது சிபிஐ வசம் ஒப்படைங்க, இப்ப எத்தனை மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, எத்தனை மீனவர்கள் கொல்லப்படுறாங்க, அதுக்கு முறையான விசாரணையை சிபிஐ வச்சு நடத்தணும்னு எத்தனையோ மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் விசாரிக்கப்பட்டிருக்கா? அதெல்லாம் விசாரிச்சு உண்மையிலுமே மீனவர்களுக்கு அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது இந்தியா முழுக்க தெரியணும், இலங்கை கடற்படையால எப்படி சுட்டுக் கொல்லப்படுறாங்க, எதனால அவங்க எல்லை தாண்டி போறாங்க அப்படிங்கிற இந்த பிரச்சனையெல்லாம் சிபிஐ வந்து விசாரிச்சு கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் இதுவரைக்கும் கேட்டிருக்கா? கேட்கல. ஆந்திர காட்டுக்குள்ள 20 தமிழர்களை நாயை சுடுவது போல சுட்டுக் கொண்டாங்க 2015. அந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு மனித உரிமை ஆணையம் ஒரு வழக்கை தொடுக்குது. சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படணும்னு ஹைதராபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அதை வந்து அன்னைக்கு இருந்த அந்த ஆந்திர அரசாங்கம் நிராகரிக்கிறாங்க, முடியவே முடியாதுன்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. எங்களுடைய குழு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்க செம்மரம் கடத்தத்தான் வந்தாங்க அப்படின்னு வாதிட்டு அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படலை. 20 தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கான். தமிழர்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும்ல, நமக்கு ஒரு இது இருக்கும்ல, எதனால கொல்லப்பட்டாங்க?
இவங்க உண்மையிலுமே செம்மரம் கடத்த தான் போனாங்களா? தமிழர்கள் மீது இப்படி திருட்டு பழி போடுறாங்களே, அப்ப தமிழ்நாட்டில் வாழக்கூடிய 8 கோடி தமிழர்களுக்கும் அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும்ல, அதுல உச்சநீதிமன்றம் ஏன் தலையிடல? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவான விசாரணையை நடத்தி அவங்களுக்கு அங்க என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லித்தான் ஆகணும். அப்ப சிபிஐ இந்த வழக்கை எடுங்க அப்படின்னு ஏன் உச்சநீதிமன்றம் அதுல எல்லாம் தலையிடல? காவிரி உரிமை சிக்கல்ல உச்சநீதிமன்றம் தலையிட்டும் இதுவரை காவிரி நீரை கொடுக்க மறுக்குது கர்நாடக அரசாங்கம். அதுக்கு ஏன் நீங்க சிபிஐ விசாரணையை நடத்தி இதை மாதிரிலாம் என்ன நல்லா தவறா நடந்திருக்கு, இந்த பக்கமும் அந்த பக்கமும் தாக்குதல் என்ன நடந்திருக்கு, அந்த மாதிரி ஏதாவது விசாரணை நடத்திருக்கீங்களா? இதே சிபிஐல நிலுவையில் இருக்கிற வழக்குகள் எடுத்துப்போம், எத்தனை வழக்குகள் சிபிஐல நிலுவையில் இருக்கு? அப்ப அதிலெல்லாம் தலையிடாத உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல பாஜகவினர் போட்ட அந்த கேஸ்ல எப்படியாவது சிபிஐ விசாரணை கொடுக்கணும் அப்படிங்கிறது எதுக்காக? பாஜக ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அவங்களுடைய வழக்கறிஞரை வச்சே இதை உடனடியாக நடத்தணும். ஒரு பக்கம் திமுக அரசு இங்க இருக்கு, அவங்க வந்து ஏதாவது தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அதை வெளிக்கொண்டு வரணும், அப்ப அது சிபிஐயால தான் முடியும் அப்படின்னு சொல்லி பாஜக நினைக்குதா? அப்ப சிபிஐ விசாரணைகள் எப்படி நடக்கும், சிபிஐங்கிறது என்ன மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நாம சொல்லல. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அஜித்குமார் அவருடைய அந்த வழக்குல ஆர்ப்பாட்டம் நடக்கும்பொழுது அவரே மேடையில் நின்று சொன்னாரு, சிபிஐ இடி போன்ற அமைப்புகள் எல்லாமே மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக தான் செயல்படுவாங்க, அதுல நேர்மையான விசாரணை இருக்காது. அப்போ ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை இதுக்கு நியமிக்கணும், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில இந்த விசாரணை எல்லாம் நடத்தப்படணும், அதுக்கு நாங்க மனு போட்டிருக்கோம். அவங்க போட்ட மனு எங்க? உயர்நீதிமன்றத்துல. இந்த வழக்குக்கு சிபிஐ வழக்கு வேணும், அஜித்குமாரனுடைய மரணத்திற்கு சிபிஐ விசாரணை வேணும்னு உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்கல. உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த வழக்குக்கு எங்களுக்கு இந்த மாதிரி வேணும், எஸ்ஐடி வந்து வேணும், சிறப்பு புலனாய்வு குழு வேணும், இல்லை ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் ஒரு குழு வேணும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்கல, உயர்நீதிமன்றத்தில் கேட்கறாங்க. ஆனால் அதே உயர்நீதிமன்றம் தான் இந்த வழக்குக்கு அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு விசாரணை குழுவை போடுறாங்க. அதை வந்து கண்டெஸ்ட் பண்றதுக்கு அதை எதிர்த்து மனு தாக்கல் செஞ்சிருக்குது தவெக. இப்ப இதுல தவெகவுடைய நிலைப்பாடு என்ன? ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்றாரு, கடந்த கால பேட்டிகள்ல ஆதவ் அர்ஜுனாவே சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வாய்ஸ் ஆஃப் காமன்கிற அமைப்பு இன்னைக்கு தவெகவுக்காக 16 நாள் துக்கம் அனுசரிச்சு 16வது நாள் காரியத்தை முடிச்சுட்டு வந்து பேசுற அந்த ஆதவ் அர்ஜுனா சிபிஐ வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது அப்படின்னாலே அதை காலத்தை தள்ளி போடுறதுக்கான ஒரு நோக்கம் தான், அந்த விசாரணை முழுமையாக நடைபெறாது அப்படின்ற வாதத்தை ஆதவ் அர்ஜுனா வச்சாரு. இப்ப அதே வார்த்தையை நம்ம சொல்றோம், சிபிஐ விசாரணைங்கிறது காலத்தை தள்ளி போடும், சிபிஐ விசாரணை முழுமையாக ஒழுங்கா நடக்காது, அவங்க ஏமாத்திடுவாங்க, அவங்க வந்து ஒரு தெளிவான பார்வையை தெளிவான சிந்தனைக்கு கொண்டு வர மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொன்னா தவெகவை எதிர்க்கிறீங்க, நீங்க திமுகவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீங்க திமுக கூட போய் கூட நிக்கிறீங்க, திமுக கிட்ட பணம் வாங்கிட்டீங்க, ஸ்டாலின் பணம் வாங்கிட்டீங்க. திமுகவை எதிர்க்கிறதுக்கு இங்க ஓராயிரம் காரணம் இருக்கு. சிபிஐ வழக்குக்கு நீங்க ஏன் மாத்துனீங்கன்னு அஜித்குமார் வழக்கை மாத்துனதுக்கு நம்மளே கேள்வி கேட்கிறோம், காலம் தாழ்த்துறதுக்கு தானே. சிபிஐ முறையை, அந்த விசாரணை அமைப்பு இருக்குது இல்ல, அந்த முறையே தப்புன்னு நம்ம சொல்றோம். எதனால சொல்றோம்னா, இந்தியாவில் 7000 வழக்குகள், 7000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் இன்றைய தேதிக்கு சிபிஐ விசாரணையில நிலுவையில் இருக்கு. அதுல 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு மேல விசாரிக்கப்படாம அது முழுமையாக நிறைவடையாம 365 வழக்குகளுக்கு மேல காத்திருப்புல இருக்குது சிபிஐ விசாரணையில. அப்புறம் சிபிஐ விசாரணை சீக்கிரம் நடக்கும், சிபிஐ விசாரணை நியாயமா நடக்கும், நேர்மையா நடக்கும் அப்படின்னு எதை வச்சு நம்புறது? சிபிஐல விசாரிச்சு இந்த மாதிரி முழுமையான குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கு அவங்களுக்கு போதுமான ஆட்கள் இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. 7295 பேர் தான் சிபிஐல வேலை செய்யறாங்க. நாடு முழுக்க 7000 வழக்கு நிலுவையில் இருக்குது. ஒரு வழக்குக்கு ஒருத்தரை நியமிச்சா கூட அந்த வழக்கை முடிக்க முடியாது. அவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்ப சிபிஐக்கு நீங்கள் கூடுதலாக இந்த வழக்கை கொடுத்து இதை விசாரிக்கணும் அப்படின்னா சிபிஐ வந்து உடனடியாக இதில் இறங்கி விசாரிச்சு உடனடியாக தீர்ப்பை கொடுத்துருவாங்களா? குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிடுவாங்களா? உடனடியாக அந்த சம்பந்தப்பட்டவர்கள் தவறு யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படுமா? அதுதான் நம்மளுடைய நியாயமான கேள்வி. நீங்க ஒரு தவறு நடக்குதுன்னா, ஒரு விசாரணை நடக்குது, விசாரணையுடைய முடிவுல யார் அந்த இதுக்கு தவறுக்கு காரணமோ அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, அதுதான் நமக்கு தேவை, தீர்வு அதுதான். ஆனா இங்க நீங்க 7000 வழக்கு இந்தியா முழுக்க இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனை வழக்குகள் சிபிஐ விசாரணையில இன்னமும் நிலுவையில் இருக்கு? ராமஜெயம் கொலை வழக்கு, ராமஜெயம் எப்ப கொல்லப்பட்டாரு? 2012 அவர் கொல்லப்பட்டார். இன்று வரை கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் ஆயிருச்சு. இன்று வரை அந்த வழக்கு நிலுவையில தான் இருக்கு, இன்னும் விசாரிச்சு முடிக்கல. சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு, இதே ஐயா விஜய் அவர்கள் வந்து அதுக்கெல்லாம் பேசினார், காவல்துறை மரணங்களுக்காக பேசினார், அதெல்லாம் எதிர்த்து பேசினார். அந்த சாத்தான்குளம் சம்பவம் இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில தான் இருக்குது. இன்ன வரைக்கும் குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படலை. மாறாக அந்த வழக்குல தொடர்புடையவங்களுக்கு வந்து என்ன பதவி உயர்வு, அதை விசாரிச்சவங்களுக்கு பதவி உயர்வு இப்படி கொடுக்கப்படுது. அது இன்ன வரைக்கும் முடியல. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரம் இன்று வரை விசாரணை நிலுவையில தான் இருக்குது. அதுல அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு விசாரணை குழு நடத்தி அந்த விசாரணை குழுவில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே போய் ஆஜரானார், விசாரிக்கப்பட்டாரு, விசாரணைக்கு ஆஜரானாரு, பதில் சொன்னாரு, காரணங்களை சொன்னாரு. இதெல்லாம் யார் யாரெல்லாம் காரணம்னு 13 பேர் துள்ள துடிக்க சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இதுவரை அதுக்கான நீதி கிடைச்சிருக்கா? இதுவரை அதுக்கான எந்த முன்னெடுப்பாவது எடுக்கப்பட்டிருக்கா? சிபிஐ விசாரணையுடைய முடிவு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுச்சா? தண்டனை கொடுக்கப்பட்டுச்சா? அதே போல கோகுல்ராஜனுடைய இறப்பை விசாரிச்ச டிஎஸ்பி விஷ்ணுபிரியா அவர்கள் வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அவங்க இறப்புல மர்மம் இருக்கு, அவங்க எப்படி இறந்தாங்கன்னு தெரியல, அவங்களுடைய போனு, லேப்டாப் இதெல்லாம் பறிமுதல் பண்ணி சிபிஐ விசாரணை நடத்துதுன்னாங்க. இன்று வரை அதுக்கான தீர்வு இல்லை. அந்த வழக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அந்த டிஎஸ்பி விஷ்ணுபிரியா இத்தனைக்கும் காவல்துறை அதிகாரி, அவங்களுடைய வழக்கு என்ன ஆச்சுன்னு இன்ன வரைக்கும் சிபிஐ எந்த பதிலும் சொல்லலை. அதே போல குட்கா வழக்கு, செங்குன்றத்துல குடோன்ல குட்கா இருந்துச்சுன்னு 3 பேரை கைது செஞ்சாங்க. அதுல குட்கா புகழ் விஜயபாஸ்கர்னு போட்டு இந்த திமுக தான் ட்ரெண்ட் பண்ணுச்சு. அந்த திமுக அதை சிபிஐ விசாரணை வேணும், அப்பதான் அது நியாயமா நடக்கும், தமிழ்நாடு அரசாங்கமே விசாரிச்சதுன்னா அதுல எந்த முடிவும் வராது அப்படின்னு சிபிஐக்கு மாத்த சொல்லி அன்னைக்கு போராடினது இந்த தவிட்டு திரு திமுக இந்த தற்கொலை குரூப்ஸ் தான். அதை மாத்தினாங்க சிபிஐக்கு. ஆனால் சிபிஐ முதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுது. அந்த குற்றப்பத்திரிகையில இவருடைய பேரே இல்லை, விஜயபாஸ்கரனுடைய பேரே இல்லை, அவருக்கு அதுல தொடர்பு இருக்குங்கிற எந்த இதுவுமே இல்லை, முகாந்திரமே இல்லை. குடோன் வச்சிருந்தவங்க 2 பேர், அவங்க மேலதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலை. அப்ப அவங்களுக்கு தெரியாம இதை பண்ணிட்டாங்கன்னு சிபிஐ விசாரணை நடந்து முடிவு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. அது நியாயமா நடக்குமா? நேர்மையா நடக்குமா அந்த சிபிஐ விசாரணை? அதே போல ஐஜி சிவனாண்டி அவர் மீது ஒரு புகார் கொடுக்கப்படுது. காவல்துறை அதிகாரி ஐஜியா இருக்கிறவர், அவர் மீது ஒரு புகார் கொடுக்கப்படுது. அவருக்கு எதிராக நாங்கள் வந்து குற்றம் சொல்றேன் அப்படின்றதுனால என்னை வந்து ஆட்களை வச்சு மிரட்டினாங்க. அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. இன்று வரை அந்த சிபிஐ அதை விசாரிச்சு அவர் சிவனாண்டி மீது ஐஜியாக இருந்தவர், அவர் மீது வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா, இல்லை அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா, இல்லை அந்த விசாரணையினுடைய கடைசி முடிவு தான் என்ன, எதை பற்றியும் இன்று வரை அதை பற்றி கவலை இல்லை, அதை பற்றி ஒரு பேச்சுமே இல்லை. அதே போல தஞ்சாவூர்ல ஒரு மாணவி இறந்து போயிட்டாங்க. அந்த மாணவியினுடைய வழக்கை அது தற்கொலையா அல்லது கொலையா, இல்லை அவங்களை தற்கொலைக்கு தூண்டுனாங்களா, அதை சிபிஐக்கு மாத்தினாங்க. அது இன்று வரைக்கும் விசாரணை நிலுவையிலே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கும் எந்த தீர்வும் எட்டப்படல. அதே போல 2015ஆம் ஆண்டுல தாது மணல் திருடுறாங்க, இங்க இருக்கிற இயற்கை வளங்களை சூறையாடிட்டு போறாங்கன்னு 2015 ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. கடற்கரையில் இருக்கிற தாது மணல்கள் எடுப்பது குறிப்பாக ஒரு விசாரணை ஆணையம் போடுறாங்க. அது சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றாங்க. சிபிஐக்கு மாற்றப்படுது. 2015 மாற்றப்பட்டுச்சு. 10 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அந்த தாது மணல் கொள்ளை குறித்து, தாது மணல் அள்ளுறது குறித்து என்ன வழக்கு முடிஞ்சிருக்குது, என்ன விசாரணை முடிஞ்சிருக்குது, என்ன தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒன்றும் தெரியல. இன்ன வரைக்கும் அது அப்படியே கிடப்புல போட்ட கல்லு மாதிரி கிடக்கு. அதே போல இப்ப சமீபத்தில் நடந்துச்சுல கள்ளக்குறிச்சி சாராய மரணம், அந்த கள்ளக்குறிச்சி சாராய மரணம் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுருச்சு. என்ன நடந்துருச்சு? இன்ன வரைக்கும் கண்ணுக்குட்டி அவர் வெளில தானே திருறாப்ல. இப்ப ரெண்டாவது தடவை திருப்பி உள்ள இருந்து வெளியில வந்து திருப்பி கள்ளச்சாராயம் வித்து திருப்பி அவர் கைதாகி உள்ள போறாப்ல. அப்ப கள்ளச்சாராய மரணங்களுக்கு யாரு காரணம்னு இது வரைக்கும் சிபிஐ விசாரணை செய்து அது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்குதா? அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மாணவி அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றம் வந்து இதுல என்ன நடந்துச்சுன்னு தெரியணுங்கிறதுக்காக நாங்க சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றாங்கல்ல, அந்த உச்சநீதிமன்றத்தை நம்ம கேள்வி எழுப்புவோம். கள்ளக்குறிச்சி மாணவி இறந்து போயிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க ஸ்ரீமதிங்கிற மாணவி. அது தற்கொலையா அல்லது திட்டமிட்ட கொலையா அல்லது அவர்களை தற்கொலைக்கு தூண்டினார்களா அப்படின்னு நாட்டு மக்கள் யாருக்குமே தெரியல. பெரிய கலவரம் வெடிச்சது, அந்த பள்ளி சூறையாடப்பட்டுச்சு, அங்க இருக்கிற பேருந்துகள் கொளுத்தப்பட்டுச்சு, அங்க அவ்வளவு பெரிய கலவரம் நடந்துச்சு. இதுக்கு உச்சநீதிமன்றம் மக்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது தெரியணும், எதனால இது இந்த மாணவி இறந்து போனாங்கிறது தெரியணுங்கிறதுக்காக சிபிஐ விசாரணைக்கு அதை அனுமதிச்சாங்களா? சிபிஐ விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டார்களா? அந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றவே இல்லை. இப்படி எக்கச்சக்க விசாரணை சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டு முடிவில்லாம காவலர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருதுனாலே அது சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுது. அதுக்கெல்லாம் என்ன தீர்வு கொடுக்கப்பட்டிருக்கு? அப்ப எந்த தீர்வுமே கிடைக்கல. அதே போல இந்த ஆணையம், இது எல்லாத்தையும் தான் நம்ம எதிர்க்கிறோம். சிபிஐ விசாரணை அப்படிங்கிற பேர்ல இதை காலதாமதப்படுத்தும். 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள் இப்படி தள்ளி போச்சுன்னா 41 பேர் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு யார் காரணங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆங்ஸைட்டி, அந்த கியூரியாசிட்டி நமக்கும் இருக்கும்ல.
திமுக தான் காரணமா, அரசு தான் காரணமா, இல்ல தவெகவினுடைய இந்த கும்பல்கள் காரணமா, ஆதவர்ஜுனா காரணமா, விஜய் அவர்கள் காரணமா, அல்லது புசியானந்த் காரணமா, இல்ல அங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க அவங்க காரணமா, இல்ல அரசு அதிகாரி காவல்துறை அனுமதி கொடுத்த அவர்கள் காரணமா, இல்ல இதையெல்லாம் பார்த்துட்டு கண்டுக்காம இருக்கிற இந்த அரசு இயந்திரம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரணமா, இல்ல செந்தில் பாலாஜி காரணமா, யாரு காரணங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப அந்த விசாரணை முழுமையாக சீக்கிரம் முடியணும், முறைப்படி விசாரிக்கப்படணும் அப்படிங்கிறது தானே நம்மளுடைய நோக்கமும். சிபிஐ கொடுத்தா இது விளங்காதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா அதை இல்ல, நீங்க திமுகவுக்கு ஆதரவா பேசுறீங்க. திமுகவுக்கு ஆதரவா பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன வருது? நாங்க சிபிஐ விசாரணை முறையை, இந்த ஆணையத்தினுடைய விசாரணை முறையை தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். அருணா ஜெகதீசன் தலைமையில ஸ்டெர்லைட் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு ஆணையம் போடப்பட்டுச்சு. அந்த ஆணையத்தினுடைய இறுதி அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. ஆனா சமர்ப்பிச்ச பிறகும் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல எவன்லாம் முன்னாடி நின்று செஞ்சாங்களோ, எந்தெந்த அதிகாரிகள்லாம் இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நாங்க தான் விமர்சிக்கிறோம். அதை பத்தி ஒரு வார்த்தை இந்த தவிட்டு தாவேற்க தற்குறிகள் இவங்க யாராவது பேசியிருப்பாங்களா? அவங்களுக்கு அதை பத்தி என்னன்னாவது தெரியுமா? தெரியாது. அப்ப அங்க வந்து ஸ்னோலினுடைய தாய்மாமனாக நான் இருக்கேன்னு பேசுறீங்க. ஆனா அந்த வழக்கு என்னாச்சு? நீங்க ஆணையம் போறதை நீங்க எதிர்க்கிறதுனா அப்படி எதிர்க்கணும். அதை விட்டுட்டு பிஜேபி கிட்ட போய் சரணடைஞ்சு 16 நாள் ஆதவர்ஜுனா அங்க எதுக்குங்க இருந்தாரு? இதுக்கு மட்டும் தெளிவா பதில் சொல்லுங்க. தலைமறைவா இருந்தாரா? பேஸ்கெட் பால் விளையாட போனாரு, அவர் துக்கத்துல இருந்தாரா? நேற்று பேட்டி கொடுக்குறாரு. இப்ப செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா கேள்வியை கேட்டுட்டு பதில் சொல்லலாம். இல்ல அது சன்னியூஸ் செய்தியாளர் அவன் அப்படிதான் கேள்வி கேட்பான், உன்னை பேச விட மாட்டான், ஏதாவது குறுக்க பூந்து எதையாவது தடுத்து விட்டு உன்கிட்ட இருந்து வாயை பிடுங்கலாம்னு நினைப்பாங்க, உங்கள்ட்ட இருந்து என்ன வாதங்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அவங்க அப்படித்தான், நீங்க பேசணுங்கிறதுக்காக பேசுறீங்க. ஆனால் என்ன நடந்துச்சுங்கிறத பேசணும்ல. கடைசி வரைக்கும் அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஆதவர்ஜுனா பேசவே இல்லை. அதை பத்தி ஒரு வார்த்தை பேசல. பின்னாடி சதி பின்னல் இருக்கு, வளைவு பின்னல் இருக்குது, இதைத்தான் பேசுறீங்களே தவிர அந்த கூட்டத்துல 41 பேர் இறக்கும் பொழுது என்ன நடந்துச்சு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் என்னாச்சு, ட்ரோன்ல எடுக்கப்பட்ட காட்சிகள் என்னாச்சு, எதுக்காக 63 ட்ரோன்கள் பயன்படுத்துனீங்க, இத்தனை கேள்விகள் இருக்கு. இதுக்கெல்லாம் பதில் சொல்றது இல்ல. நீங்க திமுக ஆதரவா பேச வேண்டிய அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கோ இல்ல Tamil தேசியவாதிகளுக்கோ ஏன் வருது? இதுல உங்க மேல குற்றம் இருக்குன்னா உங்களை நோக்கி கேள்விகள் எழுப்பப்படுது. அதே போல அரசு மீது குற்றம் இருக்கா, அரசை நோக்கி கேள்வி எழுப்புறோம். அரசை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். 2 பேர் சம்பந்தம் இல்லாதவங்க பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி மனுவை போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில் போயின்னா அது நீ அன்னைக்கேல கண்டெஸ்ட் பண்ணிருக்கணும், அன்னைக்கேல எதிர்த்திருக்கணும். நீ ஏன் காலதாமதப்படுத்துற? அப்ப காலதாமதப்படுத்தி இதை சிபிஐ விசாரணைக்கு மாத்தி அதை வச்சு உருட்டி மிரட்டி தவெகவை பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கலாம்னு திமுக நினைக்குதா? அதை அப்படித்தான் பாஜக செஞ்சிருக்கு. இங்க பாஜகவில் இருக்கிறவங்களும் சரி, இல்ல தவெகவில் இருக்கவங்களும் சரி, தவெகவில் இருக்கவங்க எல்லாம் இதை மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடுறாங்க. நீதி வெல்லும்னு போடுறாருங்க அந்த கட்சியினுடைய தலைவர். எங்கிட்டு நீதி வெல்லும், எப்படி வெல்லும்? சிபிஐ விசாரணைக்கு மாத்திட்டாலே இங்க நீதி வென்றுச்சுன்னு அர்த்தமா? இதை வைத்து பாஜக உங்களை மிரட்டாதா? இதுக்கு முன்னாடி சிபிஐ எல்லாம் கைப்பாவ, இன்னைக்கு எப்படி கைப்பாவ கிடையாதா? இன்னைக்கு மாறிடுச்சா? இன்னைக்கு அது நீதி கொடுக்கின்ற அமைப்பாக மாறி போயிடுச்சா சிபிஐ? இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? உண்மை என்னன்னா வசமா போய் சிக்கிக்கிட்டாங்க.
இனி அமித்ஷா சொல்றதை கேட்டுத்தான் ஆகணும். இதுக்காக தான் 16 நாள் ஆதவ் அர்ஜுனா அங்க இருந்திருக்காரு. 16 நாள் அங்க உட்காந்து முக்கி முக்கி அவங்கள்ட்ட உட்காந்து முட்டிக்கால் தேய அவங்கள்ட்ட பேசி அவங்க மண்டையை கழுவி எப்படியாவது எங்களை இதுல இருந்து காப்பாத்தி விடுங்க அப்படின்னு காலில் விழுந்து கதறி இருப்பாங்க. அதனால தான் பாஜக இதுல தலையிடுது. அதனாலதான் பாஜக வந்து முழுக்க தவெகவை டிஃபெண்ட் பண்ற வேலையை தான் செய்யுது. ஒரு பக்கம் திமுக மேல உங்களுக்கு வன்மம் இருக்கு, கோபம் இருக்கு, செந்தில் பாலாஜி மீது கோபம் இருக்கு, வன்மம் இருக்கு. அதை பேசுறதுக்கு இங்க 1000 அரசியல் இருக்கே. ஆனா இந்த இறப்புல போய் அரசியல் பண்ணணும், இதுல தவெகவை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி, தமிழக வெற்றி கழகத்தை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவங்கள உங்க கூட்டணிக்குள்ள கூட சேர்த்து வச்சுக்கணும், அவங்களுடைய குடுமி பிடி உங்க கையில இருக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறீங்க. அதனால தான் இவ்வளவு முட்டுகள், இவ்வளவு தவறு, இவ்வளவு குற்றச்சாட்டு, இவ்வளவு பேச்சு இருக்கும் போதும் தவெகவை காப்பாற்ற வேண்டிய பாஜகவுக்கு என்ன அவசியம் வருது? இதுதான் ஒரே காரணம் தான். அதே போல நேற்று ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த 41 குடும்பங்களையும் அவர் வந்து தத்தெடுத்துக்கிட்டாரு. இந்த தத்தெடுக்கிறது அப்படிங்கும் பொழுது இப்போ யாராவது குழந்தை இல்லை, அவங்களுக்கு குழந்தைக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்லை, பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவங்க குடும்பத்தில் வந்து வேலை செஞ்ச அந்த குடும்பத்துக்காக உழைத்த அந்த நபர் இல்லாத பொழுது அந்த குடும்பத்தை வந்து தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி 41 குடும்பங்களை விஜய் அவர்கள் தத்தெடுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மரிய வில்சன், ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட்டினுடைய தொழில்நுட்ப கல்லூரியினுடைய தலைவராக இருக்கிறவர், அவர் வந்து மாதம் மாதம் வந்து 5000 ரூபா நாங்கள் கொடுத்துட்றோம், அவங்களுக்கு ஏதாவது படிக்கிறதுக்கான செலவுன்னா அதையும் நாங்களே பொறுப்பேற்றுக்கிறோம், என்ன படிப்பு வேணாலும் அவங்க படிக்கட்டும், அந்த மாதிரி நாங்கள் தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பும் வந்துருச்சு. ஆமாம், நீங்கள் 41 பேரை தத்தெடுத்துக்கிட்டீங்க, ஏன்னா அவங்களுக்கு ஆதரவு இல்லை, அவங்கள யாரும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால நீங்கள் 41 குடும்பத்தை தத்தெடுத்துக்கிட்டீங்க. அதே போல இந்த தவெகவை பாஜக தத்தெடுத்துக்கிச்சு, ஏன்னா உங்களுக்கு ஆதரவாக யாரும் இல்லை, தமிழ்நாட்டில் இங்கே எல்லாருமே வந்து உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து உங்களை தத்தெடுத்துக்கிட்டாங்க. இப்போ இனிமே வந்து நீங்கள் பாசிசம் பாயாசம்னு எப்படி பேசுவீங்க? இது வரைக்கும் பாசிச கட்சியாக அறியப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு சிபிஐ விசாரணை கேட்டவுடனே அதை வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அது பாஜக தான் கேட்டாங்கன்னு வைங்க, அவங்க வந்து இது பண்ணிடுறாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கணும்னு தவெக தரப்புல வாதம் வைக்கப்பட்டுச்சு. அதுக்கும் வந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அதை வந்து கேட்ட இடத்துல பாஜக உடனடியாக பெற்றுக் கொடுத்துருச்சு. இதெல்லாம் அவன் சும்மா கொடுப்பானா? சும்மா கொடுத்துருவான் அப்படின்னு நம்மளும் நம்பலாம். பாஜகவுக்கும் தவெகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்க அப்படின்னு தவெக தரப்புல சொல்லலாம். ஆனால் இனிமேல் உங்களுடைய அரசியலை அவர்கள் தான் முடிவு செய்வாங்க. உண்மையிலுமே பாஜக modi யோ அமித்ஷாவோ இல்லை ஆர்எஸ்எஸ் அமைப்போ அவங்க தான் இதை முடிவு செய்வாங்க. இந்த இடத்துல தவெக எப்படி இருந்திருக்கணும்னா, பாஜகவினுடைய ஆதரவு எங்களுக்கு தேவையில்லை, நாங்க உண்மை நேர்மை பக்கம் இருக்கிறோம். இங்க பேசுறாங்கல்ல உண்மை நேர்மை நீதி வென்றது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இவர்கள் நீதியின் பக்கம் நின்றுக்கணும். விசாரிக்கிற ஆணையம் எதுவாக இருந்தாலும் விசாரணை ஆணையத்தினுடைய முடிவு என்னவாக இருக்கோ அதை நாங்கள் கண்டெஸ்ட் பண்றோம் அப்படின்னு நின்றுக்கணும். அதை எதிர்த்து நாங்கள் அதுக்கப்புறமேட்டு உச்சநீதிமன்றம் போறோம்னு இருந்திருக்கணும். ஆனால் இங்கே விசாரிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த விசாரணை தப்பாக நடக்கும். ஏன்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்பாங்க. பஸ்ஸில் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், ட்ரோனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ், எந்த நொடியிலிருந்து இந்த பாதிப்புகள் ஆரம்பிச்சது, பாதிப்பு ஆரம்பிச்சது உள்ள இருந்த விஜய்க்கு மேலே இருந்த விஜய்க்கு தெரியுமா தெரியாதா இப்படிங்கிற இந்த கேள்விகள்லாம் அலசி ஆராயப்படும்.
ஆனால் அது சிபிஐக்கு போயிருச்சுன்னா அது எப்போ விசாரிப்பாங்க, எப்போ வருவாங்க, எப்போ நடக்கும், எதுவும் நமக்கு தேவையில்லை. அது வரைக்கும் இப்படியே அவங்க கூடயே குறுக்கு சால் ஓட்டிக்கலாம். ஒரு 10 வருஷம் இந்த கேஸ் தள்ளி போயிருச்சு அப்படின்னா இதை மறந்துடுவாங்க. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன சிபிஐ வழக்குகள்லாம் இருக்குல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற வழக்குகள், நிலுவையில் உள்ள வழக்குகள், அதெல்லாம் இன்னைக்கு நம்ம கடந்து வந்துட்டோம், அதெல்லாம் மறந்துட்டோம். சரி ரைட், அது விசாரிப்பாங்க, விசாரிச்சு முடிவு வரும், நீதி வரும், என்னைக்காவது ஒரு நாள் நீதி வெல்லும் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நடக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. அப்படித்தான் இப்போ இந்த வழக்கம். இப்போ சிபிஐ விசாரணை வந்து முறைப்படி நடக்கும் அப்படின்னு தவெக நம்புதா அப்படின்னா அது நம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்பினா தான் சோறு அப்படிங்கிற மாதிரி இது நம்பினா தான் தவெகவுக்கு அரசியல். அதனால அவங்க அந்த நிலைப்பாட்டில் இருக்கலாம். ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், Tamil தேசியவாதிகளுக்கும் இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது வந்து சரியாக நடக்காது. அதே போல் ஆணையமும் அப்படித்தான், நம்ம திருப்பி திருப்பி அதான் சொல்கிறோம். இப்போ இவங்க வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் இந்த ஆணையத்தை நியமித்து விட்டால் இதில் சரியான விசாரணை நடக்கும், நீதியின் பக்கம் நிற்பாங்க அப்படின்னு தவெக நம்புது. ஆனால் இதுவரை அப்படி நடந்திருக்கா? அப்படி நியாயமா நடக்குமா? அவங்களுக்கு ஒரு கருத்தியல் இருக்கலாம்ல. இப்போ பதவியில் இருக்கிற நீதிபதிகளுக்கோ அல்லது பதவியில் இல்லாத நீதிபதிகளுக்கோ அவங்களுக்குன்னு ஒரு கருத்தியல் இருக்கலாம். இப்போ ஓய்வு பெற்ற நீதிபதியாக இந்த வழக்கில் விசாரிக்க சொல்லி போட்டிருக்கக்கூடிய அந்த நீதிபதி இருக்கார்ல, ரஸ்தோகி, அந்த ரஸ்தோகி ஒரு தீர்ப்பில் அந்த பில்கிஸ் பானு வழக்கில் ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது கொடூரமான குற்றம் அப்படின்னு சொன்னதுனாலேயே அவங்களுக்கு தண்டனை குறைக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? அது கொடூரமாக அவங்க அந்த குற்றத்தை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால தண்டனை குறைக்காம இருக்கணுமா அப்படிங்கிற வாதத்தை வச்சிருக்காரு. அப்ப அதுல எல்லோருமே கேள்விக்கு உட்பட்டவர்கள் தான், எல்லோருமே விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். அதுல நீதி நேர்மை நிலைநாட்டப்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம வந்து யார் மீது விமர்சனம் வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. விமர்சனம் வைக்கிறோங்கிற பேர்ல இந்த தவெக குரூப்ஸு அவதூறுகளை அள்ளி தெளிக்காதீங்க. ஒரு நாள் கட்டாயம் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இனிமே நீங்க மேடைகளில் பாஜகவை எதிர்த்து பேசுங்க, பேசித்தான் பாருங்களேன் அவங்க என்ன ஆட்டம் ஆடுறாங்க. உங்க குடுமி அவன் கையில சிக்கி இருக்குது, அவன் இறக்கி விடப்பட்ட ஆளுங்கிறது இங்க மறைமுகமா பல பேருக்கு தெரியும். ஆனால் இப்ப வலுவா சிக்கிக்கிட்டீங்க, வெளிப்படையா தெரியுது தாவேக்காவினுடைய குடுமி பாஜக கையில தான்.